ஹாய் உஷாநந்தினி, வணக்கம் வணக்கம் வணக்கம், வாருங்கள். எப்படி இருக்கீங்க நீங்கள்? நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? ஐயா, நான் 48 ஏஜ். உஷாநந்தினி ஐயா, நான் 48 ஏஜ். உஷாநந்தினி 48 ஏஜ் ஆமாம், ஓகேவா? உஷாநந்தினி, நீங்கள் மொபைல் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களா? மொபைல் இது மொபைல் ஸ்டாண்டு, பெரிய ஸ்டாண்டு இருக்கா உங்ககிட்ட? மொபைல் ஸ்டாண்டு பெருசாக இருக்குதா? ஹாய்ங்க, புதுசாக வந்தவங்களாம் அப்படியே ஒரு லைக் பண்ணி அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா?
பிடிக்கும். பார்னி உள்ள சாங் பிடிக்குமா? நான் என்ன கேட்டேன்னா, மொபைல் ஸ்டாண்ட் இருக்குல்ல, ஸ்டாண்டு, பெரிய ஸ்டாண்டு, அது இருக்குதா உங்கள் கடையிலன்னு கேட்டேன். பெருசு மொபைல் ஸ்டாண்டு. மேம்.